Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து நம்ம கோதுமை அல்வா தாங்க செய்ய போகிறோம். இது வந்து ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த அல்வா செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த கோதுமை அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
E T Action Family.
இப்போ இந்த கோதுமை அல்வா செய்கிறதுக்கு வந்து பாருங்கள், நான் சின்ன கப்பு அளவில் தாங்க ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதாவது இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க இந்த மாவு. இப்போ இந்த மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ மாற்றியாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க மாவு இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். நம்ம இந்த அளவுக்கு எடுத்ததே வந்து நம்மளுக்கு வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு மேலேயே அல்வா கிடைக்கும். இது பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அஞ்சு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். அதில் தண்ணி வந்து நம்ம அதிகம் சேர்த்து நம்ம கரைச்சிட்டு சேர்க்கையில் வந்து கோதுமை மாவு நம்மளுக்கு நல்லா வெந்து வருங்க. இது வந்து எந்த கட்டிகளும் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். இது நம்ம திரும்ப வடித்து தான் சேர்க்க போகிறோம். இருந்தாலும் இந்த மாதிரி தண்ணியை தண்ணி ஊற்றி கரைக்கையில் வந்து நல்லா கரைச்சிக்கலாங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போ பாருங்கள், நல்லாவே கரைஞ்சிருச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் வைக்கணும்லாம் இல்லைங்க, உடனே நம்ம செஞ்சிடலாம். கரைச்ச உடனே செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த அல்வா செய்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆச்சு. ரொம்ப சிம்பிளாகவே சீக்கிரமாகவே செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நான்ஸ்டிக் பாத்திரம் தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அடுப்பு வந்து சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்க்குறேங்க. நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு வந்து நம்மளுக்கு சிம்மிலே தான் இருக்குது. இப்போ இதுலேயே வந்து நான் மாவு த கரைச்சி விட்றேன் பாருங்கள். வடிகட்டியை வச்சு கரைச்சி விட்டுட்டேன் பாருங்கள். கரைச்சி விட்டு கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா திக்காயிருச்சுங்க, திக்னஸ் ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை வந்து கொஞ்சம் மே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கிண்டி விட்டுகிட்டே இருக்கலாம். நல்லா கொதி வந்து நல்லா வேகுது மாவு. இப்போ வந்து நம்மளுக்கு கலருக்காக கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. ஆரஞ்சு கலர் தான் சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், கலர் சேர்த்து நல்லா கொதி வந்து நல்லா மாவு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சுகர் சேர்த்துக்கிறலாங்க. நான் ரெண்டு கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும் இனிப்பு அப்படின்னா வந்து ஒன்றரை கப்பு அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன் பாருங்கள். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா மாவு வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நல்லா கோதுமை மாவு வெந்துருச்சுங்க. நம்மளுக்கு சீனியுமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து திரும்ப வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறலாங்க. நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு செய்கிறேன் நான். ரொம்ப ஹைலே வேணாம், சிம்மிலே வேணாம், மீடியமாக வச்சு செஞ்சாலே போதும், கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா திரண்டு வந்துருச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து முந்திரி பருப்பு பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நெய்யில் வறுக்கலை, அப்படியே தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணுங்க, அதுதான் பக்குவம். அதே போல் கொஞ்சம் நெழுகலாக இருந்தாலே போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருந்தாலே போதும். நம்மளுக்கு வந்து ஆறும் கொஞ்சம் திக்னஸ் ஆகும்.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன் இப்போ அடுப்பை. இப்போ இந்த சூட்லேயே தாங்க கிளறி விட்றேன். இப்போ வந்து நம்ம சூட்டில் அப்படியே வச்சிடக்கூடாது அல்வாவை, லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இது வந்து ஏன்னா ரொம்ப சூடு ஏறி இருக்கும். இப்போ அவ்வளோதான். இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம அமர்த்துனதுக்கு இப்போ கொஞ்சம் திக்னஸ் ஆகிருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேராக நேராக இன்னும் கொஞ்சம் திக்காயிருங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.